இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸுகளுக்கெல்லாம் சிக்கன் எடுத்திருந்தேங்க. சிக்கனோடு சேர்த்து மட்டன் வேஸ்ட்டு வந்து அந்த தம்பி ஃப்ரீயாக தான் எப்போ தருவாங்க. எல்லாமே போட்டு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து குட்டீஸுகளுக்கு கொடுத்தாச்சுங்க. இன்றைக்கி ஃபுட்டுக்கு ஹெல்ப் பண்ணது மலேசியாவில் இருக்கிற மகாக்கா. மகாக்கா உங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் நம்ம சேனல் ஆரம்பித்த நாளில் இருந்து இப்போ வரைக்குமே ஃபுட்டுக்குன்னு சொல்லிட்டு சில பேர் ஹெல்ப் பண்ணுறீங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதே போல் ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு வரும்போது சில சமயம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ப்ரைவேட்டில் தான் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப பில் ஜாஸ்தியாக இருக்கும். வீடியோ போட்டிருப்பேன், அப்போ பார்த்துட்டு இந்தாங்க இந்த குட்டிக்கு வச்சுக்கோங்க, இதுக்கு மருந்து வாங்கிக்கோங்க, இதுக்கு ஃபுட்டுக்கு வச்சுக்கோங்கன்ட்டு சில சிஸ்டர்ஸ் தருவீங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா கஷ்டங்களை வந்து புரிஞ்சு செய்யறதுக்குன்னு ஒரு மனசு வேணும். எல்லாத்துக்குமே நன்றி. இறைவனோட ஆசீர்வாதம் இருக்கிறனால தான் இதெல்லாம் செய்ய முடியுதுன்ட்டு நம்புகிறேன். சில சமயம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னடா பண்ணுறதுன்ட்டு. அப்போல்லாம் நீங்கள் தான் வந்து ஆறுதலாக இருக்கீங்க. நன்றிகள்ங்க.